தளர் நடையிட்டு தரையில் தவழ்ந்து வந்த அர்ஜுனின் குழந்தை அர்ஜுனின் கால்கள் இரண்டையும் இறுக பற்றி கொண்டது. அடடே என் தங்கம், என்ன வேணும்? அப்பா ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கேன். ஊர்ல இருந்து வந்ததுக்கப்புறம் உனக்கு டாய்ஸ் நிறைய வாங்கிட்டு வருவேன். மஞ்சுளா, எனக்கு உன்னையும் குழந்தையும் விட்டு பிரியறதுக்கு தான் மனசே இல்லை. ஆனால் என்ன பண்ண முடியும், அலுவலகத்தில் வேலைப்பளு வேற. கண்டிப்பாக நான் குற்றாலத்துக்கு போய் தான் ஆகணும். எவ்வளவு சீக்கிரம் வேலையை முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடித்து விட்டு நான் வந்துடுறேன். அதற்கு மஞ்சுளா, என்னங்க நீங்கள் எங்களை பற்றி கவலைப்படாமல் தைரியமாக போயிட்டு வாங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாம் இந்த சூட்கேஸில் எடுத்து வச்சிருக்கேன். ஐயையோ, பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷை எடுத்து வைக்க மறந்துட்டேன். ஒரு நிமிஷம் பாருடா தங்கம், உங்கள் அம்மாவுக்கு என்னை விட்டு பிரிய மனசே இல்லை. அப்பாவும் பிள்ளையும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நான் ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் இவன் தான் உன்னை பார்த்துக்க போகிறான். அப்படியா தங்கம்? அம்மா அம்மா பாருங்க, இவன் இப்போவே எவ்வளவு அழகா அப்பா அம்மா எல்லாம் சொல்கிறான்னு. ஆமாம் மஞ்சுளா, எனக்கு குற்றாலத்தில் உங்கள் ஞாபகமாக தான் இருக்கும். சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். வாசலில் டாக்ஸியின் சவுண்டை கேட்டவுடன் அர்ஜுன் மஞ்சுளாவிடம், டாக்ஸி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், நான் கிளம்புறேன். நீயும் பையனும் பத்திரமா இருங்க. என்னங்க, நீங்கள் ஊருக்கு போன உடனே மறக்காமல் எனக்கு கால் பண்ணுங்க. சரிம்மா, நான் கிளம்புறேன். டாக்ஸியில் குற்றாலத்திற்கு சென்ற அர்ஜுன் போகும் வழியெல்லாம் தன் மனைவி மஞ்சுளாவையும் தன் குழந்தையின் முகத்தை தன் கைபேசியில் பார்த்து கொண்டே சென்றான். அர்ஜுன் சென்ற சில நிமிடங்களில், வீட்டில் யாரும் இல்லையா? யார் அது? யாரோ கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்குதே என்று கதவை திறந்து பார்த்தாள் மஞ்சுளா. அங்கே ஒரு அழகான வாலிபன் நின்று கொண்டிருந்தான். யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? நான் மேல் மாடியில் புதுசாக குடி வந்திருக்கேன். இப்போதான் பால் காய்ச்சினேன், அதான் உங்களுக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். அப்படியா? என்னங்க, ஒரு வார்த்தை உள்ளவான்னு கூப்பிட மாட்டீங்களா? மஞ்சுளாவின் சிந்தனையில், யாரு என்னன்னே தெரியாது, புதுசாக வேற குடி வந்திருக்கேன்னு சொல்கிறான். இப்போ அவர் வேற வீட்டில் இல்லை, இவனை எப்படி வீட்டுக்குள்ளே நம்ம கூப்பிட முடியும்? உடனே மஞ்சுளா சாதுரியமாக, கொஞ்சம் வேலையா இருக்கேன், நீங்கள் போயிட்டு இன்னொரு நாள் வாங்கலேன். உடனே மேல் வீட்டுக்காரன் அன்பு, சாரி, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சரிங்க, அப்போ நான் உங்களை இன்னொரு நாள் மீட் பண்ணுறேன். மாலை வேளையில் காய வைத்த துணிகளை எடுப்பதற்காக மஞ்சுளா மாடிக்கு சென்றாள். அப்போது அன்பு, வாங்க மேடம். இல்லை, துணியை காய வச்சிருந்தேன், அதை எடுக்கலாமேன்னு வந்தேன். ஓ அப்படியா, இருங்க நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே பார்த்துக்கிறேன். அன்பு மஞ்சுளாவிடம், உங்களுக்கு ஒரே ஒரு பையன்தானா? எனக்கு ஒரு குழந்தை தான். உங்களுக்கு திருமணமாகி எத்தனை வருடங்கள் ஆகுது?
2 வருஷம் ஆச்சு. உங்களுக்கு? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. உங்கள் கணவர் வீட்டில் இல்லையா? அவர் வேலைக்கு போயிருக்காரு. உங்கள் ஹஸ்பண்ட் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு? அவர் பேங்க் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு. அப்படியா? இப்போ அவர் வீட்டில் இல்லையா? இல்லை, அவர் வெளியே கொஞ்சம் வேலையாக குற்றாலம் வர போயிருக்காரு. ஒரு 2-3 நாளில் திரும்பி வந்துடுவார். அப்படின்னா உங்களை அடிக்கடி இப்படி தான் தனியாக விட்டுட்டு போவாரா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னையும் குழந்தையும் தனியாக விட்டுட்டு போகிறது இதுதான் அவருக்கு முதல் தரம். கீழே இருந்து குழந்தையின் அழுகை குரல் கேட்டவுடன், சரிங்க, குழந்தை அழுகிற சவுண்டு கேட்குது, நான் கிளம்புறேன். உடனே அன்பு, ஓகே பாய்ங்க, see you later. மறுநாள் காலை அன்பு, மஞ்சுளா மஞ்சுளா. ஓ அன்பா, சொல்லுங்க அன்பு. இல்லை, இன்னைக்கு வீட்டில் பிரியாணி பண்ணேன், அதான் உங்களுக்கு கொடுக்கலாமேன்னு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் சமைக்கலாம் செய்வீங்களா? ஏதோ எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கிட்டது, எனக்கு தெரிஞ்சதை சமைப்பேன். சாப்பிட்டு பாருங்க மஞ்சுளா. சாப்பிட்டவுடன் மஞ்சுளா, பிரியாணி ரொம்ப அருமையாக வந்திருக்கு, நான் கூட இவ்வளோ ருசியாக செய்ய மாட்டேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நானே உங்களுக்கு பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லித்தரலாமா? ஓ எஸ், சரிங்க. அப்போ நீங்கள் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு கற்றுத்தரேன். அந்நேரம் பார்த்து கைபேசியில் அழைப்பு ஒன்று வர அன்பு ஆங்கிலத்தில் பேசத் தொடங்கினான். அதனை பார்த்தவுடன் மஞ்சுளா, அன்பு நீங்கள் ரொம்ப நல்லா இங்கிலீஷ் பேசுகிறீங்க. அதற்கு அன்பு, thanks. உங்களுக்கும் இங்கிலீஷ் பேசணும்னு ஆசையாக இருக்கா? ஆமாம், என்ன எனக்கும் டஸ்ஸு புஸ்ஸுன்னு இங்கிலீஷில் பேசணும்னு ஆசை தான். என் வீட்டுக்காரர் எப்போவுமே பிரியாணி மாதிரியே இங்கிலீஷ் கற்றுத்தரவும் நான் ரெடி. உடனே மஞ்சுளா நகைப்பு சிரிப்பு சிரித்து கொண்டு அந்த விடத்தை விட்டு சென்றாள். 2 நாட்களுக்கு பிறகு அர்ஜுன் ஊரில் இருந்து வந்தான். அர்ஜுனை பார்த்த அன்பு, வாங்க சார், நீங்கள் தான் மஞ்சுளாவோட ஹஸ்பண்டா? ஆமாம். நீங்கள் யார்? நான் மேல் மாடிக்கு புதுசாக குடி வந்திருக்கேன். உடனே அர்ஜுன், ஹவுஸ் ஓனர் அது மாதிரி எல்லாம் ஒன்றும் சொல்லலையே. உடனே வீட்டிற்குள் இருந்து வந்த மஞ்சுளா, என்னங்க வெளியிலேயே நிற்கிறீங்க? என்ன இவரே பார்த்துட்டு இருக்கீங்களா? இவர் பேர் அன்பு, இப்போதான் நம்ம மேல் வீட்டுக்கு புதுசாக குடி வந்திருக்காரு. ஓ அப்படியா? பின்பு அர்ஜுன் ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி, களைப்பாக இருக்கு, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வரியா? மஞ்சுளா அர்ஜுனிடம், என்னங்க நம்ம மேல் வீட்டுக்கு புதுசாக குடி வந்திருக்காரே அன்பு, அவர் ரொம்ப கலகலன்னு பேசுவார், இங்கிலீஷ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பேசுவார் தெரியுமா? ஒரு நாள் அவர் பிரியாணி செஞ்சு எங்களுக்காக கொண்டு வந்தார். நான் கூட இவ்வளவு நல்லா பிரியாணியை செஞ்சதில்லை, அவ்வளவு ருசியாக இருந்தது. அதற்கு அர்ஜுன், ஓ அப்படியா? மறுநாள் காலை அர்ஜுன் அலுவலகத்திற்கு சென்ற பின் அன்பு மஞ்சுளாவிடம், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே? அதற்கு மஞ்சுளா, கேளுங்க. உங்கள் கல்யாணம் என்ன கட்டாய கல்யாணமா?
இல்லையே, ஏன் அப்படி கேட்குறீங்க? உடனே அன்பு, இல்லை நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க, ஆனால் உங்கள் கணவர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட நல்லாவே இல்லையே, இவரை போய் எப்படி நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டீங்க? மஞ்சுளா உடனே, எனக்கும் என்னோட வருங்கால கணவர் பற்றிய கனவெல்லாம் இருந்தது தான் அன்பு. நானும் ஒரு அழகான பையனை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் இருந்தேன். ஆனால் என்னால் என்ன பண்ண முடியும்? நான் எங்கள் அம்மா கிட்ட எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன். ஆனால் கல்யாணத்துக்கு அழகு முக்கியம் இல்லை, குணந்தான் முக்கியம்னு ஏதேதோ காரணம் சொல்லி என்ன இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போது கையில் ஒரு குழந்தை வேற. உடனே அன்பு, எனக்கு உங்கள் நிலைமையை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது மஞ்சுளா. அதற்கு மஞ்சுளா, இதில் பாவம் பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? பெண்களோட வாழ்க்கையே இப்படி தான். உடனே அன்பு, என்னை பற்றி எதுவும் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? அதற்கு மஞ்சுளா உடனே, ஓ, உங்களுக்கு ஏதாவது கனவு இருக்கா? ஆமாங்க, எனக்கு வரப்போகிற மனைவி கண்டிப்பாக உங்களை மாதிரி ஒரு அழகானவளாக தான் இருக்கணும். மஞ்சுளா சிரித்து கொண்டே, அப்படியா? அப்படின்னா நான் அழகாக இருக்கேனா? உங்கள் அழகுக்கு அர்ஜுன் எல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு தான் சொல்லுவேன். வாழ்க்கையை தொலைத்த ஒரு பொண்ணுக்கு தான் நான் வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதற்கு மஞ்சுளா உடனே, புரியலையே, உங்ககிட்ட இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு கூட எனக்கு தெரியல மஞ்சுளா. எனக்கு உங்களை பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுறேன். மஞ்சுளா உடனே கோபத்தில், அன்பு என்ன பேசுறீங்க? ஏன் மஞ்சுளா கோவப்படுறீங்க? நீங்கள் மட்டும் உங்கள் கணவர் கூட விருப்பப்பட்டா வாழ்கிறீங்க? நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்தா என்ன தப்பு? நீங்கள் உங்கள் முடிவை உடனே தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லை. நாளை காலை 10 மணிக்கு உங்களுக்காக நான் இதே இடத்துல காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்கள் ஒரு நல்ல முடிவாக சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன். மஞ்சுளாவிற்கு என்ன சொல்வது என்றே தெரியாமல் மாடியிலிருந்து தடதடவென்று கீழே இறங்கினாள். இரவு 12 மணியாகியும் மஞ்சுளாவிற்கு உறக்கமே வரவில்லை. அன்பு பேசியது மட்டுமே ஞாபகத்தில் இருந்தது. மஞ்சுளாவிற்கு சிறு வயதிலிருந்தே தான் அழகு என்ற கர்வம் இருந்தது. அதனால் அழகான ஒருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது. போதாததற்கு தான் வசதியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் அனைத்தும் ஆழ் மனதில் இருந்து ஒவ்வொன்றாக கண்முன்னே வந்து சென்றது. குழந்தையை விட்டுவிட்டு அன்பு கூட வாழ்வது சரியா? இல்லை ஊர் உலகம் என்ன பேசும்? இல்லை, வேண்டாம். ஆனால் மஞ்சுளாவால் தனக்குள் இருந்த ஆதங்கத்தையும் ஆசையையும் அந்நேரம் கட்டுப்படுத்தி கொள்ள முடியவில்லை. அர்ஜுனின் பேச்சு மஞ்சுளாவிற்கு மனதில் சபலத்தை ஏற்படுத்தியது. மஞ்சுளா, வேண்டாம், நாம இனிமே அன்புவை பார்க்கவே வேண்டாம். என்ன வேண்டாம்? நீ பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்க, ஏதாவது உடம்பு சரியில்லையா என்று அர்ஜுன் கேட்க, உடனே பதட்டத்தில் மஞ்சுளா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க என்று சொல்லிக்கொண்டே மணியை பார்க்கும்போது மணி சரியாக 10 ஆகி இருந்தது. அப்போதுதான் மஞ்சுளாவிற்கு அன்பு சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது.
அர்ஜுன் வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு சென்ற பின் உடனே மாடிக்கு சென்றாள் மஞ்சுளா. அங்கே அன்புவை பார்த்தவுடன் மஞ்சுளா என்ன பேசுவது என்று தெரியாமல் நின்றாள். மஞ்சுளாவை பார்த்த அன்போ, இதை நான் சம்மதன்னு எடுத்துக்கலாமா? மஞ்சுளா தன்னை அறியாமல் நாணத்தில் தரையில் கோலமிட ஆரம்பித்தாள். பிறகு கொஞ்ச நாளிலேயே அன்பிற்கும் மஞ்சுளாவிற்கும் இடையேயான நெருக்கம் அதிகமானது. ஒரு நாள் அன்பு மஞ்சுளாவிடம், மஞ்சுளா, நம்ம காதலை நம்ம வீட்டில் சொன்னால் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம காதலோட வலிமை புரியாது. அதனால் நீ இன்னைக்கு நைட்டு உன் பெட்டி படுக்கையை எடுத்துட்டு வந்துரு, நாம் இந்த ஊரை விட்டே போயிடலாம். தன் கணவர் அர்ஜுன் மற்றும் குழந்தையை பற்றி சற்றும் யோசிக்காத மஞ்சுளா உடனே சரி என்று அன்புவிடம் கூறினாள். அன்று இரவு சரியாக மணி 12. அர்ஜுன் மற்றும் குழந்தை உறங்கிய பின்பு அன்புடன் செல்வதற்காக தயாராக இருந்தாள் மஞ்சுளா. அன்புவின் சிக்னல் கிடைத்தவுடன் மஞ்சுளா தன் பெட்டியையும் தன் அம்மா தனக்கு சீதனமாக கொடுத்த நகைகளையும் எடுத்துக்கொண்டு அன்போடு அன்று இரவு சென்று விட்டாள். ஆனால் மஞ்சுளாவிற்கு அப்போது தெரியாது அன்புவின் கோர முகம் என்னவென்று. ஒரு ஹோட்டல் ரூமில் தங்கிய அன்பு மற்றும் மஞ்சுளா அன்று இரவு தங்கள் காதலை பரிமாறிக்கொண்டனர். காலை விடிந்தவுடன் புது மணப்பெண்ணுக்கு இருக்கும் அதே பொலிவுடன் இருந்தாள் மஞ்சுளா. ஆனால் அங்கே மஞ்சுளாவிற்கோ பேரதிர்ச்சி காத்து கொண்டு இருந்தது. அன்பு மஞ்சுளாவை அதே ரூமில் தனியாக விட்டுவிட்டு மஞ்சுளா வைத்திருந்த நகை மற்றும் பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். அன்புவின் உண்மை முகத்தை அறிந்த மஞ்சுளாவோ தன் வீட்டிற்கும் செல்ல முடியாமல் எங்கு போவது என்றும் தெரியாமல் தவித்து கொண்டிருந்தாள். மறுநாள் காலை உண்மையை அறிந்த அர்ஜுன் பித்து பிடித்தவன் போல் இருந்தான். ஓரிரு மாதங்கள் ஓடின. உறவினர்கள் எவ்வளவோ அர்ஜுனை வற்புறுத்தியும் அர்ஜுன் வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ளவில்லை. தன் குழந்தையை தானே வளர்த்தான். மஞ்சுளாவோ அவ்வப்போது தன் கணவர் மற்றும் குழந்தைகளை தன் தோழியிடம் கேட்டறிந்து கொள்வாள். சில ஆண்டுகளுக்கு பிறகு அர்ஜுன் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தான். அர்ஜுனின் இறப்பு செய்தியை கேட்டறிந்த தோழியோ மஞ்சுளாவை தொலைபேசியில் அழைத்து, மஞ்சுளா, அர்ஜுன் இறந்துட்டாரு. அவரை கடைசியா இப்பவாது நீ வந்து பார்க்கலாமே இல்லையா? அதற்கு மஞ்சுளா, அந்த நல்ல மனுஷனோட மூஞ்சில என்னால் எப்படி முழிக்க முடியும் என்ற குற்ற உணர்ச்சியில் அர்ஜுனின் இறப்புக்கு கூட மஞ்சுளா வரவில்லை. பல நாட்களுக்கு பிறகு தோழியும் மஞ்சுளாவும் ஒருவருக்கொருவர் சந்தித்து கொண்டனர். அப்போது தோழி, மஞ்சுளா, காலேஜ் குயின், உன்னை எல்லாரும் புகழ்ந்துட்டே இருப்பாங்க. உன்னை இந்த நிலைமையில பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு போயிட்டியே. உடனே மஞ்சுளா, அர்ஜுனுக்கு பண்ண துரோகத்துக்கு தான் இந்த நிலைமை. நான் அழகாக இருக்கேங்கிற கர்வத்தில் அந்த நல்ல மனுஷனோட நல்ல குணத்தை புரிஞ்சுக்காம அவரை எத்தனையோ முறை உதாசீனப்படுத்தியிருக்கேன். அவருக்கும் என் பிள்ளைக்கும் செஞ்ச துரோகத்துக்கு தான் இந்த நிலைமை எனக்கு.
அந்த அன்பு பாவியை நம்பி வந்ததால் இன்னைக்கு என் வாழ்க்கையே போயிருச்சு. எத்தனையோ முறை அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் நினச்சிருக்கேன். ஆனால் என்னோட குற்ற உணர்ச்சி என்னால் அவர் முகத்தில் முழிக்க கூட முடியல. கடைசி அவருடைய இறுதி சடங்குல கூட என்னால் கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு. உடனே தோழி, மஞ்சுளா விடு மஞ்சுளா, இப்போ பழச பேசி என்ன ஆக போகுது? நடந்ததை மாற்றவா முடியும்? உன் பையன் வளர்ந்து பெரிய ஆளாயிட்டான். இப்போ அவன் டாக்டர். அவனும் இப்போது இதே ஊரில் தான் வேலை செய்கிறான். அதை கேட்ட மஞ்சுளாவிற்கு ஆனந்த கண்ணீர் கண்ணில் வெள்ளம் போல் பெருகியது. என்ன சொல்கிற? ஆமாம் மஞ்சுளா, உன் மகன் இப்போது டாக்டர். நம்ம நாளைக்கு உன் மகனை போய் பார்க்கலாம். ஐயையோ, வேண்டாம் வேண்டாம், இந்த பாவி மூஞ்சில என் மகன் முழிக்க வேண்டாம். அதற்கு தோழி, நீ ஒரு நாள் தப்பு பண்ணதை நினச்சி ஏன் வாழ்க்கை ஃபுல்லாக உன்னையே நீயே தண்டிச்சுக்கிற? சரி, உனக்கு விருப்பம் இல்லைன்னா ஒரு தாயா வேண்டாம், ஒரு பேஷண்ட்டாக ஒரு டாக்டரை பார்க்க போகலாம்ல? உடனே மஞ்சுளா தோழியிடம், அப்படின்னா நாம் இப்போவே என் பிள்ளைய பார்க்க போகலாமா? இருவரும் காரில் ஏறி மஞ்சுளாவின் மகனை பார்க்க சென்றனர். அங்கே மஞ்சுளாவின் மகன் வீட்டில் வாசலில் நின்ற கூர்க்கா உள்ளே சென்ற இருவரையும் தடுத்தான். யாரு நீங்க? எங்க அப்பாயின்மெண்ட் இல்லாமல் சாரெல்லாம் பார்க்க முடியாதுமா. அதற்கு தோழி உடனே, நாங்கள் உங்கள் சாருக்கு தூரத்து சொந்தம்ப்பா. உடனே கூர்க்கா, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் சார்கிட்ட கேட்டுட்டு வந்துடுறேன். மஞ்சுளா தன் தோழியிடம், என் பிள்ளை இவ்வளோ பெரிய வீட்லேயா இருக்கான்? ஆமாம் மஞ்சுளா, எங்கள் ஊர்லேயே நம்பர் 1 டாக்டர் உன் பிள்ளை தான். மஞ்சுளா, எனக்கு இதை கேட்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வீட்டினில் இருந்து வந்த கூர்க்கா, அம்மா உங்களை சாரு உள்ளே வர சொன்னார். சமையலறையில் இருந்து வெளிவந்த வீட்டு வேலைக்காரி, அம்மா இந்த சோஃபாவில் உட்காருங்க, ஐயா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். சோஃபாவிற்கு எதிரில் வைத்திருந்த அர்ஜுன் ஃபோட்டோவை பார்த்தவுடன் தன் துக்கம் தாங்க முடியாமல் மஞ்சுளா தன் மனதிற்குள்ளேயே அழத் தொடங்கினாள். அந்நேரம் படியிலிருந்து தன் மகன் இறங்கும் சத்தத்தை கேட்டவுடன் தன் தலையை மெதுவாக திருப்பி பார்த்தாள். தன் மகன் ஆளாகி பெரியவனாக பார்த்த மஞ்சுளாவிற்கு கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தது. தோழியோ மஞ்சுளாவின் கையை அழுத்தினாள். உடனே அங்கிருந்த தோழி, தம்பி, நாங்கள் உங்களுக்கு தூரத்து சொந்தம். அதற்கு மஞ்சுளாவின் மகன், அப்படியா? இதற்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததில்லையே, நீங்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. இந்த ஊருக்கு வந்திருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டோம், அதான் உங்களை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தோம். உடனே மகன், ஏதாவது உதவி வேண்டுமா? தோழி அதற்கு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. மஞ்சுளா தனக்கு நேராக இருந்த அர்ஜுன் ஃபோட்டோவை காட்டி, இவர்தான் உங்கள் அப்பா? ஆமாங்க.
இவர் தான் எங்கள் அப்பா. 5 வருஷத்துக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிட்டார். தம்பி, உங்கள் அம்மா? எனக்கு விவரம் தெரிஞ்ச நாளில் இருந்து எனக்கு எங்கள் அம்மா முகம் கூட தெரியாது. எங்கள் அப்பா அடிக்கடி எங்கள் அம்மாவை பற்றி சொல்லுவார். அவருடைய முரட்டு குணத்தால் தான் எங்கள் அம்மா அவரை விட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மா போனதுலேருந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பற்றி புலம்பாத நாளே கிடையாது. என் மேலே தான் தப்பு, உங்கள் அம்மாவை நான் நல்லா பார்த்துருந்துக்கணும். என்னோட குடிவெறியும் முரட்டு குணத்தால் தான் உங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மாவை நினச்சி புலம்பிகிட்டே இருப்பார். ஓ அம்மா ரொம்ப தங்கமான குணண்டா, அப்படி இப்படின்னு எங்கள் அம்மாவை பற்றி ரொம்ப பெருமையாக என்கிட்ட பேசுவார். அதை கேட்டவுடன் மஞ்சுளா துக்கம் தாங்க முடியாமல் அழத் தொடங்கினார். உடனே மகன், எங்கள் அம்மாவை பற்றி பேசும்போது இவங்க ஏன் அழறாங்க? அதற்கு தோழி, இல்லைப்பா, அவங்களுக்கும் ஒரு பையன் இருந்தான். அவனும் பார்க்குறதுக்கு ஒன்ன மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட உனக்கு இருக்கிற வயசு தான் அவனுக்கும் இருக்கும். அதான் அவங்க பையனை நினச்சி அழறாங்க. உடனே மஞ்சுளா, நாம கிளம்பலாம். சரிங்க தம்பி, அப்போ நாங்கள் வர்றோம். வெளியில் வந்தவுடன் தோழி மஞ்சுளாவை பார்த்து, மஞ்சுளா, உன் பையனுக்கு தான் உன் மேலே எந்த ஒரு வெறுப்பும் இல்லையே, நீ தான் அவனோட அம்மா என்று அங்கே சொல்லியிருக்கலாமே, ஏன் என்னை சொல்ல விடாமல் தடுத்த? அதற்கு மஞ்சுளா உடனே, நான் தான் அம்மான்னு என் பையனுக்கு தெரிய வந்த அந்த நிமிடமே என்னோட கடந்த காலத்தையும் அவன் என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். நான் பண்ண அசிங்கம் என் பிள்ளைக்கு தெரிய வேணாம். மஞ்சுளா தன் தோழியிடம், நீ ஒன்றை கவனித்தாயா? நான் அவரோட அருமையை புரிஞ்சுக்காம வேற ஒருத்தனோட ஓடி இருந்தும் கூட என் மகனிடம் அவர் ஒரு வார்த்தை கூட என்னை பற்றி தப்பாக சொல்லலை. இந்த நேரத்தில் போய் நான் தான் உன் அம்மான்னு என் பிள்ளைக்கு உண்மையை சொல்லி என்னோட கடந்த கால வாழ்க்கையெல்லாம் என் பிள்ளைக்கு ஒரு நாள் தெரிய வந்தா என் பிள்ளையோட நிம்மதி என்ன ஆகும்? மஞ்சுளா போனவ போனவளாவே இருக்கட்டும். அந்த நல்ல மனுஷனுக்கு பண்ண பாவத்திற்கான தண்டனையா நான் இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். என் கணவர் ரொம்ப நல்லவர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா story time 6 Tamil சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.